தேவன் என் தேவன் எனக்கென்றும் துணையவர். யாக்கோபு நம்ம எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு நபர். நம்ம யாக்கோபின் ஆலயத்திலிருந்து நம் இன்றைக்கு பெண்கள் பண்டிகை ஆசரிக்கிறோம். இந்த யாக்கோபை தெரியாத நபரே கிடையாது. ஏன்னா அவன் அநேக காரியங்களில் அவன் தனிமையை உணர்ந்து வாழ்க்கையில் அம்மா அப்பாவை சார்ந்து தன் சகோதரன் என்னும் தன்னுடைய மாமன் லாபன் அவனோட வஞ்சிக்கப்பட்ட காரியங்கள், அவனுடைய தனிமை, அந்த தனிமையிலே கர்த்தர் அவனோடு துணையாய் நின்றார். பாருங்க, அவன் சூழ்நிலைகள்லாம் மாறும்போது லாபானின் முகம் மாறுபடுகிறது. சில வேளைகளில் இன்றைக்கு கூட கடந்து வந்திருக்கிற உங்களோடு கர்த்தர் பேசினார். பாருங்க, சில மனிதரோடு நம்ம நன்றாக பழகி கொண்டிருப்போம், ஆனால் அவர்களுடைய முகம் மாறும்போது நம்ம சோர்ந்து போய்விடுவோம். அதே போலதான் தன்னை அவன் நம்பி போகிறான். தன்னுடைய மாமனை நம்பி சென்று அவன் வஞ்சிக்கப்பட்டு அவன் வரும்போது அவன் முகம் மாறுகிறது. பாருங்க, அவன் தனித்து ஜெபிக்கிறான். கர்த்தர் அவனுக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றினார். நம்ம எல்லாரும் இன்றைக்கு கூட அநேக வாக்கு தத்தங்களை பெற்றுக்கொண்டு அதை சுதந்திரிக்க முடியாமல் சில சூழ்நிலைகள், சில மனிதர்கள், இழப்புகள், பிரச்சனைகள், பாடுகள் மத்தியில் தனிமையை உணர்ந்து கொண்டு இருக்கலாம். அந்த கர்த்தர் நம்மோடு நமக்கு துணையாய் நிற்கிறார். அந்த பாடல் வரிகளை உணர்ந்து நம்ம பாடும்போது இன்னும் நம் தனிமையிலே கூட கர்த்தர் துணையாய் நிற்கிற தேவன் நம்மோடு இருக்கிறாங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு வர. இணைந்து பாடலாமா? தேவன் என் தேவன் எனக்கென்றும் துணையவரே, என்னாலும் நடத்துவாரே. யாக்கோபின் தேவன் என் தேவன் எனக்கென்றும் துணையவரே, என்னாலும் நடத்துவாரே.
ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை. ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை. சொன்னதை செய்திடும் தகப்பனவர், சொன்னதை செய்திடும் தகப்பனவர். நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணையவரே, என்னாலும் நடத்துவாரே. என் ஓட்டத்தில் நான் தனிமையில்லை, நேசித்தவர் என்னை வெறுக்கவில்லை. என் ஓட்டத்தில் நான் தனிமையில்லை, நேசித்தவர் என்னை வெறுக்கவில்லை. தகப்பன் வீட்டில் கொண்டு சேர்த்திடுவா, தகப்பன் வீட்டில் கொண்டு சேர்த்திடுவா. நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணையவரே, என்னாலும் நடத்துவாரே. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணையவரே, என்னாலும் நடத்துவாரே. அல்லேலூயா. ஒருவேளை தனிமையா இருந்தா கர்த்தர் நமக்கு துணையாய் நிற்கிறார் என்பதை உணர்த்தும் மிக அருமையான ஒரு பாடல்.